லூனாவும் கடைசி வானவில் டிராகனும். அத்தியாயம் 1. மர்மமான இறகு. ஒரு காலத்தில் மின்னும் நதிகளுக்கு இடையே அமைதியாக இருந்த வில்லோப்ரூக் கிராமத்தில் Luna என்ற ஆர்வமுள்ள சிறுமி வாழ்ந்தாள். லூனாவுக்கு கதைகள் மிகவும் பிடிக்கும், குறிப்பாக டிராகன்கள் பற்றிய கதைகள். ஒவ்வொரு இரவும் அவளுடைய பாட்டி மந்திரமும் கருணையும் உடன் வானத்தை காத்து வந்த வலிமையான வானவில் டிராகன்களின் கதைகளை சொல்வார். ஆனால் அது மிகவும் பழைய காலம். இப்போது அந்த டிராகன்கள் என்றென்றும் மறைந்துவிட்டன என அனைவரும் நம்பினர். அல்லது அனைவரும் அப்படியே நினைத்தார்கள். ஒரு வெயிலான காலையில் Luna ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது அவள் ஒரு விசித்திரமான விஷயத்தைக் கண்டாள். மின்னும் வானவில் நிற இறகு ஒன்று. அது பிரிச போல ஒளிர்ந்து மென்மையான மந்திர ஒளியை எழுப்பிக் கொண்டிருந்தது. நீ எங்கிருந்து வந்தாய்? Luna மெல்ல கேட்டாள். திடீரென அந்த இறகு பிரகாசமாக ஒளிர்ந்து காட்டின் நோக்கி மிதந்து சென்றது. துணிவும் ஆர்வமும் கொண்ட Luna அதை தொடர்ந்து சென்றாள். காடு மெல்ல பேசிக் கொண்டு உயிருடன் இருந்தது. அவை பயமுறுத்துவதாக இல்லை, மாறாக விலங்குகளும் இலைகளும் பேசும் இனிய குரல்கள். மரங்களின் ஆழத்தில் Luna ஒரு மறைந்த சிறிய வெளிக்காணத்தில் வானவில் நிற மினுமினுக்கும் செதில்களுடன் ஒரு குட்டி dragon காயமடைந்து கிடப்பதைக் கண்டாள். ஐயோ! Luna அதிர்ச்சியுடன் கூறினாள். நீ ஓகே தானே? நான் சைலோ, கடைசி வானவில் dragon, அந்த dragon பலவீனமாக சொன்னது. நான் நிழல் மேகங்களிடமிருந்து ஒளிந்திருந்தேன். அவை என் நிறங்களை திருடி உலகத்தை சாம்பலாக்க விரும்புகின்றன. Luna அவனுக்கு உதவுவதாக வாக்குறுதியளித்தாள். அடுத்த எபிசோட்ல சைலோவுக்கு உதவ லூனாவின் மாயாஜால பயணத்தை பார்ப்போம்.